ஹெப்படைட்டிஸ்ங்கிறது வைரஸ் இன்ஃபெக்ஷன், கல்லீரலை பாதிக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன். இது கம்ப்ளீட்லி ப்ரிவென்டபிள். ஹெபடைட்டிஸ் பி தடுப்பூசி இருக்குது, கவர்மெண்ட்லேயே போடுறாங்க. அது பண்ணிங்கன்னா தடுப்பூசி இந்த ஹெபடைட்டிஸ் பி வராது. ஆனால் நிறைய பேர் அதை பற்றி தெரியாது, தடுப்பூசியும் போடுறதில்ல. ஹெப்படைட்டிஸ் சி வந்து கம்ப்ளீட்லி ட்ரீட்டபிள், ஃப்ரீயாக தமிழ்நாடு கவர்மெண்ட்லேயும் கொடுக்குறாங்க மெடிசன்ஸ். ஸோ இதை நம்ம டெஸ்ட் பண்ணி ட்ரீட் பண்ணி கம்ப்ளீட்டாக குணப்படுத்தக்கூடிய வியாதிகள்.
இந்த ஹெப்படைட்டிஸ்ன்ற நோய் வந்து நிறைய பேருக்கு அவேர்னஸ் இல்லாத ஒரு நோயாக தான் இருக்குது. ஸோ இது க்யூரபிளான டிசீஸ்ன்றதை வந்து டாக்டர் அவர்கள் தெரிவித்திருந்தாங்க. இன்றைக்கி இந்த பைக் ரேலி மூலியமாக ஒவ்வொரு ப பப்ளிக் வந்து இதை பற்றின அவேர்னஸ் வந்து இன்றைக்கி எடுத்திருக்கீங்க. அதற்காக முதல்ல இங்கே பார்ட்டிசிபேட் பண்ண ஒவ்வொரு பைக் ரைடர்ஸ்க்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஈரல் பழுதாவதற்கு முக்கியமான காரணங்கள்னு எடுத்துக்கிட்டால் ஒன்று ஆல்கஹால் முப்பத்தஞ்சு பர்சன்ட், செகண்ட் பி வைரஸ் இருபத்தி ரெண்டு பர்சன்ட், மூணாவது சி வைரஸ் அது வெறும் நாலு பர்சன்ட் தான் வரும். ஸோ இந்த மூணையும் நம்ம ஒழிச்சிட்டாலே உங்களுக்கு கிட்டத்தட்ட அந்த லிவர் சம்பந்தமான நோய்களே இல்லாமல் போன மாதிரி ஆகிடும்.